ஏ கோச் கூப்பிடுறான்டா, டேய் எந்திரா.
உன்னை யாருடா அவனுங்களெல்லாம் பார்க்க போக சொன்னா? கரும முடிச்சவனே, எதுக்குடா இதெல்லாம் உனக்கு தேவையாடா? ஏன்னா இப்படி என் உயிரை எடுத்துட்டு போயிட்டீங்க? நான் கருமம். அவன் பாட்டுக்கு அவன் போயிட்டான்டா. நீ ஏன்டா எங்க போனடா? ஏடா
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் கலந்து கொண்ட பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். கிட்டத்தட்ட அறுபதற்கும் மேற்பட்ட நபர்கள் இன்டென்சிவ் கேர் யூனிட்ல தீவிர சிகிச்சை பெற்று வராங்க. பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே இந்த கொடூர சம்பவம் கரூர்ல அரங்கேறி இருக்கு. அந்த காணொளிகளும் வெளியாகி மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போதே மயங்கி விழுகிறாங்க, மக்கள் வந்து சாக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா விஜய் அவர்கள் அதை கண்டும் காணாமல் இருந்து தன்னுடைய வாகனத்திலிருந்து அவங்க மயங்கி விழுகிறாங்க. செத்து விழுகிறவன் மயங்கி விழுகிறவனுக்கு கூட வித்தியாசம் தெரியாம தண்ணி பாட்டில எடுத்து தூக்கி போட்ட விஜய் தூக்கி போட்டுட்டு தன்னுடைய பேச்சை தொடர்ந்து இருக்கிறார். நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுக ஆரம்பிக்கிறாங்கன்னா அங்க ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு, ஆம்புலன்ஸ் வரப்போக இருக்கு அப்படின்னா ஏதோ பெரிய பிரச்சனை அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் தன்னுடைய மக்கள் தன் முன்னே செத்து கொண்டிருக்கும் போது கூட பிரச்சாரத்தை தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார் விஜய். இதனிடையே ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் அவர்கள்ட்ட சொல்றாரு, தலைவரே இந்த மாதிரி ஒன்பது வயசுல ஒரு குழந்தைய காணுமா, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னதும் அவசர அவசரமாக அங்கிருந்து விஜய் அவர்கள் கிளம்பி போயிடுறாரு. கிட்டத்தட்ட நாற்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் பரிதாபமாக உயிரிழக்கிறாங்க. இதற்கு முதன்மையான காரணம் யாருன்னா விஜய் தான். ஏன்னா விஜய் தான் இந்த கூட்டம் கூடுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்த நபர். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய உளவுத்துறை மிகப்பெரிய அளவுல கோட்டை விட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். காவல்துறை வந்து இவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்களுக்கு ஃபோர்ஸ் இருந்திருக்கணும், இல்லாட்டி கூப்பிட்டு மேலிடத்துல இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், இந்த இடத்துல அளவுக்கு அதிகமாக கூட்டம் இருக்கு, இங்க ஸ்டாம்பேட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இந்த கூட்டத்தை தடுத்து நிறுத்தணும், விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள கூடாதுங்கிறத தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டிய காவல்துறை மிகப்பெரிய அளவுல கோட்டை விட்டுட்டாங்கன்னு சொல்லணும். இந்த நாற்பது பேர் உயிரிழந்ததற்கு விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு பொறுப்பேற்க வேண்டுமோ அந்த அளவுக்கு ஆளுகிற அரசாங்கமும் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு உண்மையான தலைவன் என்ன செஞ்சிருப்பான் அப்படின்னா, இப்படி ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்குன்னா மக்களுடன் நின்று, அவர்களோடு நின்று அந்த துக்கத்துல பகிர்ந்து கொண்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரிகிற வரை அங்கிருந்து கிளம்பி இருக்க மாட்டான். ஆனா விஜய் அவர்கள் என்ன செய்யறாருன்னா அவசர அவசரமாக திருச்சிக்கு வர்றாரு. திருச்சிக்கு வர்ற விமான நிலையத்துக்கு வர்ற விஜய பத்திரிகையாளர்கள், சார் முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் செத்துட்டாங்க சார், சார் ஏதாவது சொல்லிட்டு போங்க சார் அப்படின்னு கேக்குறாங்க. வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல. அவசர அவசரமாக விஜய் அவர்கள் திருச்சியிலிருந்து பிரைவேட் ஜெட்டை புடிச்சு கிளம்பி சென்னைக்கு போயிட்டாரு. இந்த நாற்பது பேரும் துள்ள துடிக்க பலியானதற்கு முக்கிய காரணம் யாருன்னா விஜய் அவர்கள். காவல்துறை வந்து கோட்டை விட்டிருக்கலாம், ஆளுகிற அரசாங்கம் அசால்ட்டாக இருந்திருக்கலாம். ஆனாலும் விஜய் அவர்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாம போனதுதான் இவ்வளோ பெரிய பேரிழப்பிற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. ஏன்னா எட்டு நாற்பத்தஞ்சுக்கு அவர் நாமக்கல்லுல உரையாற்றி இருக்கணும். ஆனா எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புறாரு. நாமக்கல்லுக்கு வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட நாலு மணி ஆயிடுச்சு. நாமக்கல்ல பிரச்சாரத்தை முடிச்சுட்டு கரூருக்கு ஏழு மணிக்கு வர்றாரு. ஆனா கரூர்ல பனிரெண்டு மணிக்கு அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் வந்து லேட்டா வர்றாரு. மக்கள் பாக்குறான், ஏன்னா டிவியில பார்த்து பார்த்து ஓ விஜய் வர்றதுக்கு லேட் ஆகுதா, அப்ப நம்ம போனா பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. காலையில ஏழு மணிக்கு கூடினவன் சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் தண்ணீர் இல்லாம சாப்பாடு இல்லாம விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தவமா காத்து கிடக்குறான். விஜய் வந்ததுக்கு அப்புறம் விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வ மிகுதியில விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனத்தை நோக்கி நகரும் போதுதான் இந்த கூட்ட நெரிசல் நடக்-, நடக்குது. அது மட்டுமல்லாமல் மேல மரத்து மேல அந்த மாடியில வீட்டு மாடியில கூரையில ஏறி அங்கிருந்து கீழே விழுந்து இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கூட்ட நெரிசல்ல சிக்கி செத்தவங்க, அதுக்கப்புறம் மேல இருந்து கீழே விழுந்து செத்தவங்க, மயக்கம் வந்து இறந்தவங்க, தண்ணீர் குடிக்காம சாப்பாடு குடிக்காம உன்னை பார்ப்பதற்காக க-, ஏழு மணில இருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நீ தான் ரெஸ்பான்சிபிளா நேரத்தோட வந்து பேசி முடிச்சுட்டு போயிருக்கணும். அப்ப அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்த ஒரு குற்றவாளி விஜய். அந்த குற்றவாளி விஜய் மீது நான்கு பிரிவினருக்கு கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா விஜயை ஏன் இப்ப வரைக்கும் கைது பண்ணாம விட்டுருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. விஜய் அவர்கள் வெளிநாடுகள் தப்பி போகாம பாத்துக்கிறதுக்காக காவல்துறை வந்து விஜய் அவர்களுடைய வீட்டு வாசல்ல நிறுத்தி வைக்கவும் பட்டிருக்கு. விஜய் எந்த நேரம் வேணுமானாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற சூழலும் நிலவி வருது. ஏன்னா அல்லு அர்ஜுன் அப்படின்ற ஒரு நபரால போன ஒரு இரண்டு உயிருக்காக அல்லு அர்ஜுனை ஆந்திரா அரசாங்கம் வந்து சிறைப்படுத்துச்சு. இங்க கிட்டத்தட்ட நாற்பது உயிர் போயிருக்கு. அந்த நாற்பது உயிர் போனதுக்கு முக்கிய காரணம் விஜய். ஏன்னா விதிகளை மீறி இருக்காரு. அவர் விதிகளை மீறாம சரியாக செயல்பட்டு இருந்தால் இப்படிப்பட்ட பேராபத்து தடுக்கப்பட்டிருக்கும், மக்கள் உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆக மொத்தம் இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய நபர் விஜய். அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்வார், போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போதுதான் புரியும் அப்படின்னு. அது மட்டுமல்லாமல் விஜய் அவர்களை நேரில் சந்தித்த பொழுது சீமான் அவர்கள், தம்பி அரசியல் என்பது அழகிய மீன்கள் சுற்றி வரக்கூடிய குளம் கிடையாது, அது முதலைகள் இருக்கக்கூடிய அகழி அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தவெகவிற்கு எதிராக கடுமையான அரசியலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஒட்டுமொத்தமா விஜயுடைய அரசியல் வாழ்க்கையை க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு திமுக வந்துருச்சு. இதுல விஜய் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டுமான்னு கேட்டா நூறு விழுக்காடு கைது செய்யப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் தவெகவில் இருக்கக்கூடிய மேல்மட்ட நிர்வாகிகளான ஆதவ் அர்ஜுனா மற்றும் புஸ்ஸி ஆனந்தும் கண்டிப்பாக கைது செய்யப்பட வேண்டும். புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீது நாலு பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்ததாக காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுவும் பிணையில வெளியே வர முடியாத அளவுக்கு வழக்கு பதிவுகள் செய்ததாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் ஆதவ் அர்ஜுனா மேலையும் பண்ணணும். ஏன் இந்த ரெண்டு பேரையும் நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, இந்த கூட்டம் நடப்பதற்கு ஒரு வார காலமாகவே இவங்க வந்து நிர்வாகிகள்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, அதிகமா கூட்டத்தை காட்டணும், நம்ம கெத்து காட்டணும். ஏன்னா அந்த ஆதவ் அர்ஜுனாங்கிற நபர் வந்து மீடியாக்கெல்லாம் துட்டை இறக்கி மிகப்பெரிய அளவுல வந்து க்ரௌடை காட்டணும், ட்ரோன் ஷாட் வைக்கிறப்ப அப்படியே கூட்டம் வந்து அப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி மீடியாட்ட வந்து செட் பண்ணி ஒரு திட்டம் போட்டு தான் வேலை செஞ்சிருக்காங்க. இது வந்து ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் செய்த திட்டமா கூட்டத்தை காட்டணுங்கிறது, இல்ல விஜய் அவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல இவங்க ரெண்டு பேரும் செயல்பட்டாங்களா அப்படிங்கிறது விசாரணை மூலமாக தான் தெரிய வரும். அதற்கு இந்த மூவருமே கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணைக்கு உட்படுத்தினாதான் உண்மைகள் வெளியே வரும். கள்ளச்சாராயம் குடிச்சு எவனோ செத்தப்ப நேர்ல சென்று பார்த்த விஜய் தன்னுடைய சொந்த கட்சிக்காரன் கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேல இறந்திருக்கான் அப்படிங்கிறப்ப எப்படி ஒருத்தரால அவசர அவசரமாக கிளம்பி தன்னுடைய வீட்டுக்கு செல்ல முடியுது? அண்ணன் சீமான் அவர்களை தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் தொடர்ந்து விமர்சனம் பண்றது, கேலி கிண்டல் செய்யறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு ஒரு பிரச்சனை, நாற்பது பேர் அவங்க உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி கேள்விப்பட்டு அவசர அவசரமாக கிளம்பி அவரு காலையிலேயே நேரா கரூருக்கு சென்று அங்க இறந்தவர்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்திருக்கிறாரு. அதாவது இதுதான் வந்து ஒரு உண்மையான அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவனுக்கும் ஒரு தற்குறிக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு அப்படிங்கிறத சூழ்நிலைகள் தான் உருவாக்குது. தன்னுடைய கட்சி தொண்டன் செத்து இருக்கான், அந்த இடத்துல அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் சென்று பார்க்கல, மாறாக அ ஒரு கட்சி தலைவனை கடுமையாக விமர்சிக்கிறாங்க, சாடுறாங்க, கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. அ அவனை நேர்ல பார்த்தா அடிச்சு கொன்னுடுவோம் அப்படின்லாம் அந்த தவெக தொண்டர்கள் பேசினாங்க. அதையும் மீறி அவர் வந்து நேரில் சென்று பாதிக்கப்பட்டவன் அவன் இன்னொரு கட்சிக்காரனாக இருந்தாலும் விஜயோட தொண்டனாக இருந்தாலும் அவன் தமிழன், அவன் வந்து இந்த மண்ணின் மைந்தன், அவனுக்கு ஒரு பிரச்சனை அவனுக்கு ஒரு கஷ்டம்னா போய் நிக்கணும் அப்படிங்கிற அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் மாண்புங்கிறது பாராட்டுக்குரியது. அது மட்டும் அல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் பயங்கர முனைப்பு காட்டுறாங்க. பார்த்தா மினிஸ்டர் வர்றாரு, முதலமைச்சர் நைட்டோட நைட்டா கிளம்பி வர்றாரு, செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ் அவர்கள் எல்லாரும் வர்றாங்க. ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு டிராமாவை கிரியேட் பண்றாங்க. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்க அரசியல் சூழ்ச்சியில திமுக வந்து தவெகவுக்கு வலை விரிக்க, இன்னொரு பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் மீது தவறில்ல, இது வந்து யதார்த்தமாக நடந்த ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விபத்து அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. இதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கு இருக்கக்கூடிய மாண்பு. இப்படிப்பட்ட ஒரு தலைவனை தான் இந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இவ்வளவு நாளும் கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உங்க தலைவரை பார்த்து நீங்க கேள்வி கேட்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஏன்னா அண்ணா யார் யாரோ போறாங்கண்ணா, உன்னை பார்க்கணும்னு தானண்ணா நாங்க வந்தோம், நாற்பது பேரு செத்தமேனா, அறிக்கை மட்டும் விட்டுட்டு உட்காந்துருக்கேனா ட்விட்டர்ல, எங்களை நேர்ல பார்க்கணும்னு உனக்கு தோணலையானா, எங்க வலியும் வேதனையும் நீ நேர்ல பார்த்தா தானே தெரியும் நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு அப்படின்னு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள், தம்பி தங்கைகள் விஜய் அவர்களை பார்த்து கேள்விகளை எழுப்ப வேண்டிய தருணம் இது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்யறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொலியை தமிழக வெற்றி கழக தொண்டர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. சட்டம் தன் கடமையை செய்யட்டும்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.